வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் ஒரு முழு தேங்காயை உடச்சி அப்படி திருவி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த தேங்காய் துருவலில் நல்லா பாலை புழிஞ்சு நல்லா நிறையா எடுத்து அதை வச்சு தான் தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறோம். இப்போ நாம் இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இறுக்க புழிஞ்சு பால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா அழகாக இப்படி பாலை புழிஞ்சிட்டு சக்கையை தனியாக போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. இதை வந்து வேறு ஒரு பவுலில் வடிகட்டிக்கலாம். வடிகட்டி எடுத்தாச்சு. திரும்ப புழிஞ்ச அந்த துருவல்லையே திரும்ப ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி திரும்ப இதை நல்லா அப்படி பிசைஞ்சு விட்டு இதையும் இறுக்க புழிஞ்சு பால் எடுத்துக்கலாம். இந்த பாலையும் இந்த பால் கூட வடிகட்டி ஒன்றா எடுத்துக்கலாம். ஓகே, எண்ணெய் சட்டி ஹீட் ஆனதும் இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, அஞ்சு காஞ்ச மிளகாய் புட்டு போட்டிருக்கேன். இதை நல்லா பொரிச்சிட்டு இதில் இந்த தேங்காய் பாலை, வாசத்துக்கு ஒரு சிட்டிகை சீரகத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு சால்ட். இதை வந்து நாம் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, லேசாக கொதி வந்தாலே போதும். இதில் vitamin C, vitamin B, vitamin E இதெல்லாம் இருக்குது. இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம் இவ்வளவும் இருக்குது. இரத்த சிவப்பணுக்களை இது வந்து அதிகம் உற்பத்தி செய்யும், ஹீமோகுளோபினை பெருகச் செய்யும், இரத்த சோகையை தடுக்கும், சருமத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது, நல்லா ஸ்கின்னை பளபளப்பாக வச்சுருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை நிறையா கொடுக்கும். பாருங்கள், லைட்டாக கொதி வந்துருச்சு. கொதி வந்ததும் அதெல்லாம் இந்த பாலெல்லாம் திரிஞ்சிடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். சாதம் போட்டுக்கலாம். அதில் சாதத்துக்காக கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு தயிர் சாதம் தாளித்தது மாதிரியே இருக்குது. ஆனால் டேஸ்ட்டுக்கு அதெல்லாம் தோற்று போயிருங்கிற அளவுக்கு செமையாக இருக்குது. நான் வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டேன், செமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இதுக்கு சைடிஷ்டாக ஊறுகாய் தொட்டுக்கலாம். அடுத்தது பருப்பு துவையல், கருவேப்பிலை துவையல், இது மாதிரி துவையல் ஐட்டங்கள் சைடிஷ்டாக இது வச்சுக்கலாம், செமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.